Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா கேழ்வரகு இட்லியும் தேங்காய் சேர்க்காத ஒரு சட்னியும் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டும் நல்ல ஒரு காம்பினேஷன். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு ஆர் டின்னருக்கு நம்ம சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான இட்லி இது வந்து நிறைய டைப்பில் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் வந்து பண்ணி பார்த்துருக்குறேன். ஓகே, வாங்க பார்க்கலாம். அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த டேஸ்டியான இந்த சாஃப்டாக இருக்கும் அந்த மாதிரி Ragi idli பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு கப்பு ராகி சேர்த்துக்கிறேன். கேழ்வரகு அதை சேர்த்துட்டேன். அரை கப்பு இட்லி ரைஸ் சேர்க்குறேன். இந்த இட்லி ரைஸ் உங்கள் கையில் இல்லைன்னா நீங்கள் பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இது பண்ணுறாங்க. இட்லி ரைஸ் சேர்க்காம ரெட் ரைஸ் சேர்த்து பண்ணுறாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நான் இப்படி பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இட்லி. அரை கப்பு சேர்த்துட்டேன். இனி வந்து அரை கப்பு உளுத்தப்பருப்பு சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது இல்லாமல் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன்னா இந்த கேழ்வரகுல எல்லாம் நல்லா அழுக்கு இருக்கும். அதனால் நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ வந்து ஒரு 3/4 கப்பு அவல் சேர்க்குறேன். வெள்ளை அவலானாலும் ரெட் அவலானாலும் பிரச்சனை இல்லை. இதையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கூட வாஷ் பண்ணிட்டு வரேன். எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம அரிசியெல்லாம் நல்லா ஊறணும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து தண்ணி நிறையா சேர்த்துருக்குறேன். இது ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு 4 மணி மினிமம் ஒரு 4 மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஓகே, 6 மணி 8 மணிக்கு ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஊற வச்சா நல்லதுதான். இப்போ இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். இது நான் இப்போ ஒரு 6 மணி நேரத்துக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இது ஊற வச்சுக்கக்கூடிய தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாது. அதை வச்சு தான் நம்ம அரைப்போம். ஓகே, ஏன்னா நம்ம கழுகிட்டு தானே இதை விட்டு வச்சுருக்கோம். அதனால் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, ஊறட்டும். பாருங்கள், நம்ம ஊற வச்சு ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நாம் மிக்சி ஜாரில் 2 வாட்டியாக போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இந்த தண்ணியை விட்டு அரைச்சிடலாம். அதில் ஃபைனாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் வந்து முதல்ல போட்டது இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாட்டிடலாம். இப்போ நான் இதில் சேர்த்துட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். அடுத்த பேட்சையும் இதே மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துட்றேன்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். ஓகே, பாருங்கள், அடுத்ததையும் நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், நம்ம அதை அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு நான் எல்லாமே நம்ம ஊற வச்ச தண்ணி தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கேழ்வரகு வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணணும். அதில் நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். என்னென்னா நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்க. இப்போ நான் வாங்கினது வந்து நல்ல குவாலிட்டியில் தூசி ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ நீட்டாக இருந்தது. இங்கே வந்து ஹை ரேஞ்சுன்னு சொல்லியிருக்கும். இந்த மில்லட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் நான் வாங்குறது, நல்லா இருக்கும். சாமை, அதே போல் லிட்டில் மில்லட்ஸ், அந்த இது திணைன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே நீட்டாக இருக்கும் இந்த பேக்கெட். அப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இனி இதை மூடி வச்சுட்டு இப்போ வந்து சாயந்தரம் ஒரு 6 மணி ஆயிருக்குது. இதை மூடி வச்சு நம்ம புளிக்க வைக்கணும். நாளை காலையில் நம்ம இட்லி பண்ணலாம். ஓகே, இப்போ நாம் அந்த மாவு அரைச்சி வச்சு ராத்திரி முழுக்க இப்படி வச்சுருந்தோம் புளிக்கிறதுக்காக. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பொங்கி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எப்போவுமே கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க, ஏன்னா அது பொங்குறதுக்கு அதுக்கு இடம் வேணும் அதுக்குள்ளே. இல்லைன்னா எல்லாமே பொங்கி வெளியில் போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு 2 நிமிஷம் எடுத்து மிக்ஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே, இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ நான் அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி வந்து நம்ம இட்லி ஊற்றக்கூடிய இந்த இட்லி தட்டை எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் க்ரீஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ப்ரஷ் இருந்தால் ப்ரஷ் வச்சு நீங்கள் எல்லாத்துலேயும் பரட்டிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கை வச்சும் பண்ணலாம். என்கிட்ட 1க்கு 2 ப்ரஷ் இருந்தது, ஆனால் அது வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டு எடுத்து போட்டுட்டேன். இனி வேறு வாங்கணும். நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு தான் இப்படி பண்ணுறேன். ஓகே, கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். இந்த தட்டுலையும் நான் வச்சு யூஸ் பண்ணிடுறேன். நிறைய எண்ணெய் எல்லாம் தேவையில்லை. ஓகே, இனி இப்போ நம்ம இந்த மாவு இதில் விட்டுடலாம்.
ஃபுல்லாக விட வேண்டாம், ஒரு முக்கால்வாசி விட்டால் போதும். பாருங்கள், இது மாதிரி நான் எல்லாத்துலேயுமே விட்டுறேன். ஒரு தட்டில் இப்படி விட்டுட்டு இனி அடுத்த தட்டுலேயும் இதே மாதிரி மாவெல்லாம் ஊற்றலாம். ரெண்டு தட்டுலேயும் நான் நிரப்பிட்டேன். இனி வந்து நம்ம வேக வைக்க வேண்டியதுதான். அதுக்காக நான் கேஸ் ஆன் பண்ணி ஒரு இட்லி வேக வைக்கக்கூடிய பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ வந்து தண்ணி கொதிக்குது, நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்த தட்டையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். ஓகே, 10 நிமிஷம் வேகட்டும். நாம் இது வேக வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு திறந்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இது வந்து நம்ம இதை வெளியில் எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம இதை மாற்றுறோம். ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். அப்போ அதுக்கு நாம் ஒரு சட்னி பண்ணலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சி கட் பண்ணது சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவு தான் இருக்கும் கட் பண்ணதுக்கப்புறம். ஒரு 10 பல் பூண்டு சேர்க்குறேன். சின்னதாக வதக்கி விட்டுடலாம். ஈஸியாக பண்ணிடலாம் இந்த சட்னி, ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் இதில் சேர்க்கலை. இதோட நாம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். உங்களுக்கு வந்து வீட்டில் நிறைய ஆள் மெம்பர்ஸ் வந்து நிறைய இருந்தாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்து, இது வந்து ஒரு 4 பேருக்கு சாப்பிட்லாம் இந்த அளவுக்கு எடுத்தால். இப்போ 2 பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு, பாதிக்கு மேல் வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் இப்போ ஒரு 1/4 கப்பு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். இந்த பொட்டுக்கடலை கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வதக்கிடலாம். நம்ம வந்து ஒரு 8 காஞ்ச மிளகா சேர்க்குறேன். இது வந்து காரம் உள்ள காஞ்ச மிளகா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. போதும், நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இனி வந்து இதில் நாம் கொஞ்சமாக புளி, கொஞ்சம் தான், இவ்வளோதான் இருக்குது புளி, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஓகே, ஆறட்டும். இந்த டைமில் நமக்கு இட்லி எடுத்துடலாம். இட்லி எடுத்துடலாம். நல்லா ஆறிடுச்சு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா கிடச்சிருக்கு. இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே எடுத்துட்றேன். இந்த இட்லி எல்லாமே நான் எடுத்துட்டேன். எடுத்து காட்டுறேன். இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். நாம் உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். வேணும்னா திருப்பி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் இப்படி கட்டியாக அரைச்சி எடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து தண்ணி சேர்க்காம இதை அரைக்கலாம். இல்லை முடியலன்னா சூடுதண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை இப்போ நான் ஒரு சர்விங் டிஷ்ஷில் மாற்றுறேன். கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக சூடு தண்ணி இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அதில் சேர்த்துடலாம். தண்ணியை சேர்த்துட்டு நம்ம கிளறி விட்டுடலாம். ஓகே, ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டெல்லாம் செக் பண்ணி நீங்கள் அரைக்கும் போதே சால்ட்டு வேணால் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக சால்ட்டு போட்டேன். அதில் கூட நாம் வந்து தாளித்து சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தப்பருப்பு, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இவ்வளவும் போட்டு தாளிச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்றேன். பாருங்கள், அருமையான தேங்காய் சேர்க்காத சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் காரம் வந்து நார்மலாக தான் இருக்குது. இந்த காரம் உள்ள மிளகா தான் நான் சேர்த்துருக்கிறேன். இந்த இட்லிக்கு வந்து இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, பாருங்கள், இந்த சட்னி வந்து நம்ம தேங்காய் சேர்க்காம தான் பண்ணியிருக்கோம். சீக்கிரமாக பண்ணிடலாம். இப்படி பண்ணும்போது சீக்கிரமாக கெட்டு போகவும் செய்யாது. ஏன்னா நம்ம சூடு தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கிறோம். எல்லாமே நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் சீக்கிரமாக கெட்டு போகாது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை எல்லாத்துக்கும் கூடயும் சாப்பிட்லாம். நம்ம இப்போ இட்லி பண்ண அந்த ராகி பின்ன இந்த பேட்டரி இருக்கே, அதாவது இந்த கேழ்வரகு மாவு, அதை வச்சு நமக்கு தோசையும் பண்ணலாம். ஓகே, இப்போ நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ பாருங்கள், நம்ம சாஃப்டான சூப்பரான ராகி இட்லியும் அது மாதிரி தேங்காய் சேர்க்காம ஒரு சூப்பர் சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.